Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra Yuva Tech Plus 585 Tractor. வண்டி வந்து 2023 மாடல், 24 ரிஜிஸ்டரு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக போய் வாங்கிக்கலாம். 50 HP single clutch வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஆர்சி எல்லாமே கையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி நம்ம நேரில் போய் பார்க்கல. நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். லேட்டஸ்ட் மாடல் வண்டி, குறைவான ஹவர்ஸ் ஓடின வண்டி. வண்டியை நேரில் போய் பாருங்கள். டயர் எல்லாமே 95% இருக்குது. அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் போய் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி கிளியராக இருக்குது. சேலம் ஆத்தூரில் இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டயர்லாம் பாருங்கள், கிளியராக இருக்குது. டிஸ்க்கு கூட நல்லா தெளிவாக இருக்குது. சேறு ஓடாத வண்டி, ரொட்டேட்டர் போடாத வண்டி, அந்தளவுக்கு நல்லா கிளாரிட்டியாகவே இருக்குது. நேரில் போய் நீங்கள் பாருங்கள். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு போய் நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, கலப்பை, ரொட்டேட்டர், வாட்டர் டேங்கர், டிப்பர் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், இன்னும் பிடிஓ சாஃப்ட் கூட ஓப்பன் பண்ணல. அந்தளவுக்கு வண்டி தெளிவான வண்டி, குறைவான ஹவர்ஸ் ஓடின வண்டி. இந்த டிராக்டரோட ரேட்டு வந்து 6,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போடுற வண்டியில் எதுவுமே ஃபைனல் ரேட்டு பிக்சட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் போங்க, பார்ட்டிக்கிட்ட டைரெக்டாக பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு 5 to 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். ஃபைனான்ஸ் சேர்ந்து கிடைக்கிறதும் குறைச்சி கிடைக்கிறதும் உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் மட்டும்தான் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் வண்டியை நேரில் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். சேரோடாத வண்டி, ரொட்டேட்டர் போடாத வண்டி, வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. 4 டயருமே நல்லா ஃபுல் டயர் அப்படியே இருக்குது. அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது. வண்டி வெறும் 277 மணி நேரம் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் போய் அந்தளவுக்கு வண்டி ஒர்த்தாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 6,30,000. ஃபைனான்ஸ் வசதி 5 to 5.5 வரைக்கும் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Mahindra Yuva Tech 58 plus single clutch single ஓனரில் குறைவான ஹவர்ஸ் வண்டி ஓடின வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.